போட்டித் தேர்வுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பின்னங்களோட கூடுதல், கழித்தல், பெருக்கல் மற்றும் வகுத்தல் எப்படி ஈஸியா செய்யலாங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பின்னம் எடுத்தோம்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், ரெண்டுக்குமே மீச்சியமா எடுப்போம், அதுக்கப்புறம் கூட்டுவோம், பெருக்குவோம். அதோட ஈஸியான மெத்தட் என்னன்னா, இந்த நம்பர் அப்படி பாருங்க, இந்த ரெண்டையும் பெருக்குவேன், நான் மேல எழுதுவேன். அப்படி இந்த நம்பர் அப்படி இங்க பெருக்கணும்னா இதை நான் மேல எழுதுவேன். சிம்பிள் என்ன இருக்கு, கூட்டல் இருக்கா, அப்ப ரெண்டையுமே கூட்டிருவேன். எட்டு ஏழும் பதினஞ்சு டிவைடு இந்த ரெண்டையும் அப்படி பெருக்கிட வேண்டியதுதான். ஏழு நாங்க இருபத்தி எட்டு. இதை சுருக்கலாம்னா நம்ம சுருக்கிக்கலாம். ஐமூணா பதினஞ்சு, ஏழு மூணா இருபத்தெட்டு. சரியா? அதே மாதிரி தான் இந்த நம்பருக்கு அதே மெத்தட் தான் ஃபாலோ ஃபாலோ பண்ண போறேன். இந்த ரெண்டு நம்பர் நான் என்ன செய்வேன், பெருக்கிடுவேன். ஏழு மூணு இருபத்தி ஒன்று, நாலஞ்சா இருபது. உடல் என்ன சிம்பிள் இருக்கு, மைனஸ் இருக்கு, கழிச்சிருவேன். ஒன்று டிவைடு இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிடுவேன். ஏழு நாங்க இருபத்தெட்டு. ஈஸியாக முடிஞ்சா? இப்போ இதோட சர்க்கட் என்னன்னா டேரெக்டாக பிரிக்கிற வேண்டியதான். நாலஞ்சு இருபது டிவைடு ஒன்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு. சுருக்கணும்னா பத்து பை முப்பத்தி ஆறு. இன்னும் சுருக்கலாம்னா அஞ்சு பை பதினெட்டு நம்ம சுருக்கிக்கலாம். சரிங்களா? அடுத்ததா இந்த நம்பரை பார்க்க போறோம். இதே மாதிரி வகுத்தல் விதிக்கு பார்க்க போறோம். இந்த ரெண்டு நம்பர் என்ன செய்யணும்னா நான் பெருக்கலாம் முதல்ல மாத்திக்குவேன். ஒன்பது பை பதிமூணு இன்ட்டு முப்பத்தி ஒன்பது டிவைடு எண்பத்தி ஒன்று அடிச்சோம்னா ஒரு பதிமூணா பதிமூணு, மூணு பதிமூணா முப்பத்தொம்போது, ஓர் ஒன்பது ஒன்பது, ஒன்பத்தொம்போதா எண்பத்தொன்னு. அப்போ ஆன்சர் மூணு பை ஒன்பது. இன்னும் சுருக்கணும்னா ஒன்று பை மூணு. Thank you.